ராகுல் காந்தி ஏன் இந்த சுதந்திர தினத்துல அந்த அணிவகுப்புல கலந்துக்கல, அந்த சுதந்திர தின விழாவிலேயே கலந்துக்கல? ஏன்னு பார்த்தோம்னாக்கா, அது பிறப்பின் அடிப்படையிலே அவருக்கு எப்பவுமே தேசப்பற்று இருந்ததாக ஒரு வரலாறே கிடையாது. ஏன்னு கேட்டா, இவருடைய தந்தை இருக்கிற ராஜீவ் காந்தி, அவர் பெரோஸ்கான் காந்திக்கும் இந்திரா காந்திக்கும் பிறந்தவர். அதாவது இஸ்லாமியருக்கும் இந்துக்கும் பிறந்தவர். ஆனால் ராஜீவ் காந்தி இந்துவாகத்தான் அவர் தன்னை கருதி கொண்டார். அதாவது தந்தையோட மதத்தை அவர் தழுவவில்லை. சோ அங்கே ஒரு முரண்பாடு இருக்கு. அவருக்கு பிறந்த இவர் யாரு? ராகுல் காந்தி. ராகுல் காந்தி எப்படின்னு பார்த்தாக்கா, இத்தாலி கிறிஸ்தவ சோனியாவிற்கும் இந்து தன்னை இந்து என்று அழைத்துக் கொண்ட ராஜீவ் காந்திக்கு பிறந்தவர். அப்போ அங்கேயும் ஒரு முரண்பாடு இருக்கு. அப்ப என்ன மதம் என்று தெரியாத ஒருவர் எப்படி ஒரு நாட்டுப்பற்று மிக்கவராக இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாம இவர் ஒன்று முஸ்லீமா இருக்கணும். ஏன்னா தாத்தா வழி வந்து பார்த்தாக்கா முஸ்லீமா இருக்கணும், இல்ல அம்மா வழி வந்து பார்த்தா கிறிஸ்தவரா இருக்கணும். ஆனா இவர் தன்னை ஒரு கவுல் பிராமணர் என்றும், ஒரு சில இடத்துல தானும் ஒரு முஸ்லீம் என்றும், ஒரு சில இடத்துல தானும் ஒரு கிறிஸ்தவர் என்றும் மாறி மாறி இந்த ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசிடுறாரு. யாரு? ராகுல் காந்தி அவர்கள். ஒட்டுமொத்தமாகவே பாத்தீங்கன்னு சொன்னா, இவங்களுக்கு ஏன் இந்த தேசப்பற்று இல்லாமல் போச்சுன்னா, இவர்கள் பேர் கெடும் என்றால், அதாவது காங்கிரஸோட தலைவர்கள் பெயர் கெடும் என்றால் அதற்காக என்ன விலையும் இவர்கள் கொடுப்பார்கள். உதாரணமாக தீனதயாள் உபாத்யாயா, அவரையும் கொன்றது congress தான் என்று சொல்லப்படுகிறது. அதே போல நம்ம ஷியாம் பிரசாத் முகர்ஜி, அவரையும் கொன்றது congress தான் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா இவங்க சுதந்திர போராட்ட வீரர்கள், பாகிஸ்தான் பிரிவினையை எதிர்த்தவர்கள், காஷ்மீருக்கு 370 கூடாது என்று சொன்னவர்கள், இவங்களாம் மர்மமான முறையில் கொல்லப்பட்டாங்க. அதே போலதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் அவரும் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார். அவர் இன்னைக்கு இருக்கிறாரா இல்லையான்னு கூட யாருக்குமே தெரியாது. அவர் எங்க இறந்தாரு கூட யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மர்மம். இது எல்லாமே எப்படி நடந்ததுன்னா, அந்த காங்கிரஸோட ஆட்சி காலத்துல நேரு, காந்தி இவரோட ஆட்சி காலத்துல நடந்தது. அப்போ தனது புகழுக்கும் தங்களுடைய கட்சியின் புகழுக்கும் காந்தி என்ற பரம்பரை புகழுக்கும் கெட்ட பேர் வரக்கூடாது என்பதற்காக கொலையும் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த congress கட்சி. அப்படிப்பட்ட கட்சியிலிருந்து வந்த ராகுல் காந்தியிடம் நாம் எப்படிங்க நம்ம ஒரு தேசப்பற்று எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா உங்களுக்கும் பிரதமருக்கும் 1000 முரண்பாடு இருக்கட்டும், பாஜகவிற்கும் காங்கிரஸுக்கும் 1000 முரண்பாடு இருக்கட்டும், ஆனா சுதந்திர தினம் என்பது ஒவ்வொரு இந்தியரும் கலந்து கொண்டு அதை கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை. அதாவது மிகப்பெரிய ஒரு, அதாவது 200 வருட காலனி ஆதிக்கத்தில் இருந்த நாம விடுதலை பெற்ற தினம். அப்படி விடுதலை பெற்ற தினத்தை நாம் எங்கு வழக்கமாக கொண்டாடுறோமோ அந்த இடத்துல நம்ம கொண்டாடுறதுக்கு நீ புறக்கணிக்கிறீங்கன்னு சொன்னா, அப்போ இந்தியாவில் இருக்க அருகதை இல்லாத ஒரு நபராகத்தானே ராகுல் காந்தி கருதப்படுவார். ஏன்னா அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தா அப்படித்தானே இருக்கு. அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தா இந்தியாவை மதிக்காத ஒரு கட்சி, இந்தியாவை மதிக்காத ஒரு குடும்பம் இருக்கிறது என்றால் அது இந்த congress குடும்பம் தான். அப்படிப்பட்ட குடும்பத்துல நாம் எப்படி தேசப்பற்று என்ற ஒன்றை எதிர்பார்க்க முடியும்? எப்பொழுதுமே இந்த குடும்பம் அந்நியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் கைக்கூலியாக இருந்தது. அவர்களுக்கு என்ன கொச்சையா கூட இவங்களை என்ன வேணாலும் சொல்லலாம், தப்பு கிடையாது. இப்படிப்பட்ட ராகுலே உனக்கு மிகப்பெரிய கண்டனத்தை மக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு விழாவாக கொண்டாடக்கூடிய சுதந்திர தின விழாவில் நீ கலந்துக்கலன்னு சொன்னா உன்னை விட தேச துரோகி, உன்னை விட தேசப்பற்று இல்லாதவன் எவனாக இருக்க முடியும்? தாத்தா முஸ்லீம், பாட்டி இந்து, அம்மா கிறிஸ்டின், அப்பா இந்து, இப்படி தான் யாரென்றே தெரியாத ஒரு தற்போது இந்தியாவில் இருக்கிறார்னு சொன்னா ராகுல் காந்தி. அப்படிப்பட்ட ராகுல் காந்தியிடம் நாம சுதந்திரம் என்றால் என்ன, நாட்டுப்பற்று என்றால் என்ன கேட்டா சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். ஏன்னா அதாவது உங்களுக்கும் பிரதமருக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம், உங்க கட்சிக்கும் பாஜகவுக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு இந்தியனும் கலந்து கொண்டு பெருமைப்பட வேண்டிய இந்த சுதந்திர தின விழாவில் இந்த தற்குறி கபோதி நாட்டுப்பற்றே இல்லாத தேச துரோகி ராகுல் காந்தி கலந்து கொள்ளவில்லை என்றால் இவன் யார்? இவன் இந்தியாவில் தகுதி இருக்கக்கூடிய நபனா? இந்தியா என்றால் இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுபவன், இந்தியாவின் நாட்டுப்பற்றுக்கு எதிராக செயல்படுபவனை உடனடியாக நாடு கடத்த வேண்டும். இப்படி பகிரங்கமாக ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு சுதந்திர விழாவில் கலந்துக்கலன்னு சொன்னாக்கா இப்படிப்பட்ட ஒரு நபர் இந்தியாவுக்கு தேவையா? உண்மையிலேயே இவர் இந்தியாவில் இருப்பதால் தான் இங்கு கலவரங்களும் தீவிரவாத செயல்களும் அதிகமாக இருக்கிறது. இவர் இந்திய நாட்டை கூட்டி கொடுப்பதில், காட்டி கொடுப்பதில் நம்பர் 1 இருக்கிறார். எனவே இவரை இம்மிடியட்டாக நாடு கடத்தணும். பிரதமர் அவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நபர் இந்தியாவில் இருக்கக்கூடாது, அவரை நாடு கடத்த வேண்டும். congress கட்சியிலிருந்து வந்த தலைவர்களே மிகவும் கேவலமான ஒரு தலைவர் என்றால் இந்த ராகுல் காந்தி மட்டுமே, தேசப்பற்று இல்லாத ஒரு தலைவர்.